பன்னெண்டு ராசிகளும் ஒவ்வொரு மனிதனின் குணநலன்கள், வாழ்க்கை நிகழ்வுகள் மற்றும் எதிர்காலத்தை பற்றி குறிப்பிடுகின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஆளு கிரகம் உண்டு. அந்த கிரகத்தின் அதிபதி தெய்வமே அந்த ராசிக்குரிய தெய்வமாகிறது. இந்த தெய்வங்கள் வணங்குவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது இந்த மத நம்பிக்கையாகும். மேஷ ராசி. ஆளும் கிரகம் செவ்வாய், அதிதேவதை முருகன். பிற தெய்வங்கள் துர்க்கை, லட்சுமி, நரசிம்மர். காரணங்கள்: மேஷ ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் கிரகம் போர்க்குணம், ஆற்றல், துணிச்சல், வீரம் ஆகியவற்றை குறிக்கிறது. இவை அனைத்தும் முருகனின் தன்மைகளுடன் ஒத்துப்போகின்றன. முருகன் போர் தெய்வம், ஞானத்தின் வடிவம். செவ்வாய் எதிர்மறை தாக்கங்கள், கோபம், அவசர புத்தி, சண்டைகள் ஆகியவற்றை குறைக்க முருகன் வழிபாடு உதவுகிறது. வழிபாட்டு முறைகள்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, கந்த சஷ்டி, சண்முக கவசம் போன்ற சோத்திரங்களை பாராயணம் செய்வது சிறப்பு. மயான தீபம் ஏற்றி வழிபடுவது நற்பலன்களை தரும். பலன்கள்: தைரியம் அதிகரிக்கும், தடைகள் நீங்கும், வெற்றிகள் குவியும், கோபம் குறையும், மன அமைதி கிடைக்கும். தொழில் மாற்றம், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். ரிஷபராசி. ஆளுங்கிரகம் சுக்கிரன், அதிதேவதை மகாலட்சுமி. பிற தெய்வங்கள் துர்க்கை, பார்வதி. காரணங்கள்: ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் செல்வம், கலை, ஆடம்பரம், அன்பு, வசதி ஆகியவற்றை குறிக்கிறது. மகாலட்சுமி செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் அதிபதியான தெய்வம். இவரை வணங்குவதன் மூலம் ரிஷபராசினர் வாழ்வில் செல்வம், இன்பம், நிம்மதி ஆகியவை பெருகும். வழிபாட்டு முறைகள்: வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாமர மலர்களால் அர்ச்சனை செய்வது, ஸ்ரீ சூத்தகம் பாராயணம் செய்வது, லட்சுமி குபேர பூஜை செய்வது சிறப்பானது. பசுவிற்கு அகத்திக்கீரை தருவது அதிர்ஷ்டத்தை தரும். பலன்கள்: பண பிரச்சனை தீரும், வருமானம் பெருகும், குடும்பத்தில் இன்பமும் அமைதி நிலவும், ஆடம்பர வாழ்க்கையின் கலைகளில் வெற்றி உண்டாகும். மிதுன ராசி. ஆளுகிரகம் புதன், அதிதேவதை மகாவிஷ்ணு. பிற தெய்வங்கள் கிருஷ்ணர், சரஸ்வதி தேவி. காரணங்கள்: மிதுன ராசினர் அதிபதி புதன். புதன் கிரகம் புத்தி, கல்வி, வியாபாரம், பேச்சுத்திறன், தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கிறது. மகாவிஷ்ணு உலகின் அனைத்திற்கும் அறிவிற்கும் புக்திக்கும் ஆதாரமாக. இவரை வழிபடுவதால் மிதுன ராசினர் நல்ல கல்வி அறிவு, பேச்சுத்திறன், சிந்தனை தெளிவு உண்டாகும். வழிபாட்டு முறைகள்: புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, துளசி இலைகளால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது நற்பலனை தரும். பலன்கள்: நல்ல கல்வி, நினைவாற்றல் அதிகரிக்கும். பேச்சில் தெளிவு உண்டாகும். தகவல் தொடர்பில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் செழிக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசி. ஆளும் கிரகம் சந்திரன். அதிதேவதை பார்வதி தேவி. பிற தெய்வங்கள் சிவா, மகா கணபதி. சிவனை வழிபடலாம். காரணங்கள்: கடகராசியின் அதிபதி சந்திரன். சந்திரன் மனம், உணர்வுகள், தாய்மை, அமைதி, குளிர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது. பார்வதி தேவி அன்பின் வடிவம், தாய்மையான அடையாளம். இவரை வணங்குவதன் மூலம் கடகராசினர் மனக்குழப்பங்கள் நீங்கும், நிம்மதி கிடைக்கும், குடும்ப உறவுகள் வலுப்படும். வழிபாட்டு முறைகள்: திங்கட்கிழமை தோறும் அம்பாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, தேவி நாமங்களை சொல்லி வழிபடுவது, பௌர்ணமி தினங்களில் அம்மன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது நல்லது. பலன்கள்: மன அமைதி, தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, தாய்ப்பாசம் ஆகியவை அதிகரிக்கும். சஞ்சலங்கள் நீங்கி நல்ல முடிவுகள் எடுக்கும் திறன் உண்டாகும். சிம்ம ராசி. ஆளுகிரகம் சூரியன். அதிதேவதை சிவபெருமான். பிற தெய்வங்கள் ஸ்ரீராமன், அக்னி பகவான். காரணங்கள்: சிம்ம ராசி அதிபதி சூரியன். சூரியன் ஆற்றல், தலைமை பண்பு, வீரம், புகழ், ஆளுமை ஆகியவற்றை குறிக்கிறது. சிவபெருமான் ஆற்றல், ஞானம், வீரம் ஆகியவற்றை வடிவம். இவரை வழிபடுவதால் சிம்ம ராசினர்கள் தலைமை பண்பு, வெற்றி, புகழ், தைரியம் ஆகியவை அதிகரிக்கும். வழிபாட்டு முறைகள்: ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் அர்ச்சனை செய்வது, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜெபிப்பது நல்லது. பலன்கள்: சமூகத்தில் செல்வாக்கு, தலைமை பதவி, புகழ் ஆகியவை உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசி. ஆளும் கிரகம் புதன். அதிதேவதை மகாவிஷ்ணு. பிற தெய்வங்கள் சரஸ்வதி, ஹயக்ரீவர். காரணங்கள்: கன்னி ராசியின் அதிபதி புதன் தான். மிதுன ராசியைப் போலவே கன்னிராசியும் புதன் கிரகத்தின் பண்புகளான அறிவு, நுட்பம், திறமை, ஆராய்ச்சி ஆகியவற்றை கொண்டவர்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் இவர்கள் அறிவுத்திறன், நுண்ணறிவு, தொழில்நுட்பங்கள் மேம்படும். வழிபாட்டு முறைகள்: புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாத்தி வழிபடுவது, விஷ்ணுவை பல்வேறு நாமங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பானது. பலன்கள்: புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் திறன் உண்டாகும். பணியிடத்தில் நற்பெயர், புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். துலா ராசி. ஆளுகிரகம் சுக்கிரன். அதிதேவதை மகாலட்சுமி. பிற தெய்வங்கள் பார்வதி, துர்க்கை. காரணங்கள்: துளாராசியின் அதிபதி சுக்கிரன் தான். ரிஷபராசியைப் போலவே துளாராசினரும் அழகு, கலை, அன்பு, சமத்துவம், உறவுகள் ஆகியவற்றை கவனம் செலுத்துபவர்கள். மகாலட்சுமி தேவியை வணங்குவதன் மூலம் இவர்கள் செல்வ வளம், நிம்மதி, நல்ல உறவுகள் உண்டாகும். வழிபாட்டு முறைகள்: வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்வது, சுக்கத்தம் கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் செய்வது, லட்சுமி நாராயண வழிபாடு செய்வது நல்லது. பலன்கள்: நிதி நிலைமை மேம்படும், ஆடம்பர வாழ்க்கை அமையும், குடும்பத்தில் அன்பும் அமைதியும் பெருகும், சமூகத்தில் நல்ல செல்வாக்கு உண்டாகும். விருச்சிக ராசி ஆளுங்கிரகம் செவ்வாய், அதிதேவதை முருகன், பிற தெய்வங்கள் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், பைரவர். காரணங்கள்: விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய். மேஷராசியைப் போலவே விருச்சிக ராசினரும் ஆற்றல், வீரம், உறுதியான மனம், ரகசியம், ஆழ்ந்த சிந்தனை ஆகிய பண்புகளை கொண்டவர்கள். முருகன் வழிபடுவதன் மூலம் இவர்களின் எதிர்மறை குணங்கள், கோபம், பழிவாங்கும் எண்ணம் ஆகியவை குறையும். நேர்மறை சிந்தனைகள் வளரும். வழிபாட்டு முறைகள்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, முருகனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்வது நல்லது. பலன்கள்: மன தைரியம், உறுதியான எண்ணங்கள் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வாழ்வு தடைகள் நீங்கும். பகைவர்கள் தொல்லை குறையும். தனுசு ராசி ஆளு கிரகம் குரு, அதிதேவதை தட்சிணாமூர்த்தி, பிற தெய்வங்கள் ஹயக்ரீவர், விஷ்ணு. காரணங்கள்: தனுசு ராசி அதிபதி குரு நாணம், ஆன்மீகம், தர்மம், அதிர்ஷ்டம், நாணம், நேர்மை ஆகியவற்றை குறிக்கிறது. தட்சிணாமூர்த்தி நாணத்தின் வடிவம். இவரை வழிபடுவதன் மூலம் தனுசு ராசினருக்கு நல்ல அறிவு, நாணம், ஆன்மீக மலம் அதிகரிக்கும். வழிபாட்டு முறைகள்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது, குரு மந்திரங்களை உச்சரிப்பது, ஞான நூல்களை படிப்பது சிறப்பானது. பலன்கள்: நல்ல கல்வி ஞானம் உண்டாகும். வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கூடும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். மகர ராசி ஆளுங்கிரகம் சனி, அதிதேவதை ஐயப்பன், பிற தெய்வங்கள் ஆஞ்சநேயர், பைரவர். காரணங்கள்: மகர ராசி அதிபதி சனி பகவான். சனி கிரகம் கடின உழைப்பு, நீதி, ஒழுக்கம், பொறுமை ஆகியவற்றை குறிக்கிறது. சனி பகவானின் அம்சமாக பார்க்கப்படும் ஐயப்பனை வழிபடுவதன் மூலம் மகர ராசினருக்கு நல்ல உழைப்பும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். சனியின் எதிர்மறை விளைவுகள் குறையும். வழிபாட்டு முறைகள்: சனிக்கிழமை தோறும் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, சனி பகவான் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபடுவது நல்லது. பலன்கள்: கடின உழைப்புக்கள் பலன் கிடைக்கும். துன்பங்கள் நீங்கும். தொழில், வியாபார, பணியிடத்தில் வெற்றி உண்டாகும். பொறுமை, ஒழுக்கமும் அதிகரிக்கும். கும்பராசி ஆளும் கிரகம் சனி, அதிதேவதை ஆஞ்சநேயர், பிற தெய்வங்கள் சனி பகவான், பைரவர். காரணங்கள்: கும்பராசி அதிபதி சனியும் தன் மகர ராசியைப் போலவே கும்பராசினர் சனி பகவானின் பண்புகளை கொண்டவர்கள். ஆஞ்சநேயர் சனியின் நண்பர். சனி பகவானின் பாதிப்பிலிருந்து காப்பவர். இவரை வழிபடுவதன் மூலம் கும்பராசினர் சனியின் தாக்கம் குறைந்து நல்ல பலன்களை உண்டாகும். வழிபாட்டு முறைகள்: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வடமாலை, துளசி மாலை சாத்தி வழிபடுவது, ராமநாமம் ஜெபிப்பது, சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பலன்கள்: சனியின் கொடு கெடு பலன்களில் இருந்து விடுபடலாம். வாழ்வில் நல்ல முன்னேற்றம், கடின உழைப்பு பலன் ஆகியவை கிடைக்கும். துன்பங்கள் குறையும். மீனராசி ஆளுங்கிரகம் குரு, அதிதேவதை தட்சிணாமூர்த்தி, பிற தெய்வங்கள் ஐகிரவர், விஷ்ணு. காரணங்கள்: மீனராசியின் அதிபதி குருதான். தனுசு ராசியைப் போலவே மீனராசினரும் நாணம், ஆன்மீகம், அதிர்ஷ்டம், தர்மம் ஆகிய குணங்கள் கொண்டவர்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் இவர் நல்ல நாணம், தெளிவு, ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். வழிபாட்டு முறைகள்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபடுவது, குரு மந்திரங்களை உச்சரிப்பது, ஆன்மீக நூல்களை படிப்பது சிறப்பானது. பலன்கள்: நாணம், புத்தி கூர்மை அதிகரிக்கும், நல்ல வழிகாட்டல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும், ஆன்மீகத்தின் நல்ல நிலை அடைவார்கள். பொதுவான வழிபாட்டு விதிகள்: ஒவ்வொரு ராசினும் தங்கள் அதிதேவதை வழிபடுவது சிறப்பு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சில பொதுவான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி நற்பலன் தரும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை. பௌர்ணமி தினங்களில் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நாள்களில் அம்மன் வழிபாடு, சிவ வழிபாடு செய்வது மன அமைதிக்கு உதவும். அமாவாசை தினங்களில் பித்தர்கள் தர்ப்பணம் செய்வது, முன்னோர்கள் ஆசீர்வாதம் வாங்குவது பெரு உதவும். நவகிரக வழிபாடு. ஒன்பது கிரகங்களின் நல்வாழ்வுக்கான நவகிரகங்களுக்கு உரிய நாட்களில், உதாரணமாக சூரியனுக்கு ஞாயிறு, சந்திரனுக்கு திங்கள், செவ்வாய்க்கு செவ்வாய் உரிய தீபம் ஏற்றி பரிகாரம் செய்வது நல்லது. கோயில் வழிபாடு. முடிந்தவரை வாரத்தில் ஒரு முறையாவது கோயிலுக்கு சென்று வழிபடுவது மனதிற்கு அமைதியையும் ஆற்றலை தரும். உபவாசம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய கிழமைகளில் விரதம் இருப்பது அந்த கிரகத்தின் நற்பலனை அதிகரிக்க உதவும். தர்மம். இயலாதவர்கள் உதவுவது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது, ஆலய பணிகளில் ஈடுபடுவது போன்ற தர்ம காரியங்கள் அனைத்து ராசினருக்கு நற்பலனை தரும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மை ஏற்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் ராசியின் ஆளும் கிரகத்தின் நற்பலன்களை அதிகரிக்கும், எதிர்மறை தாக்கங்கள் குறைக்கும். ஒவ்வொரு ராசினரும் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதற்காக விரிவான வழிகாட்டலை வழங்கியுள்ளது. இதை பின்பற்றுவதன் மூலம் அனைவரும் தங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம், மன அமைதி, வெற்றி, மகிழ்ச்சி ஆகியவற்றை அடையலாம் என்பது நம்பிக்கையாகும். இந்த வழிகாட்டல் உங்கள் வாழ்வை மேலும் ஒளியை கூட்டப்படும்.